எட்டாம் வகுப்பின் மக்களின் புரட்சி பாடப்பகுதியில் அமைந்துள்ள 1806இல் நடைபெற்ற வேலூர் கலகம் பற்றிய முக்கிய வினாக்கள். கொஸ்டின் நம்பர் 41. தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ, 1806இல் ஆங்கில அரசு அனைத்து சிப்பாய்களுக்கும் கடுமையான கட்டுப்பாடுகள், புதிய ஆயுதங்கள், புதிய முறைகள், சீருடைகள் என கொண்டு வந்தது. ஆப்ஷன் பி, தாடி மீசையை மழித்து நேர்த்தியாக வைத்துக்கொள்ள சிப்பாய்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டனர். ஆப்ஷன் சி, சமய அடையாளத்தை நெற்றியில் அணிதல், காதுகளில் வளையம் அணிதல் ஆகியவை அனுமதிக்கப்பட்டன. ஆப்ஷன் டி, ஆங்கிலேயர்கள் இந்திய சிப்பாய்களை தாழ்வாக நடத்தினர், இன பாரபட்சம் காட்டினர். தவறான ஒன்று ஆப்ஷன் சி ஆகும். சரியான விளக்கம்: சமய அடையாளத்தை நெற்றியில் அணிதல், காதுகளில் வளையம் அணிதல் ஆகியவை தடை செய்யப்பட்டன. கொஸ்டின் நம்பர் 42. 1806இல் ஐரோப்பிய தொப்பியை ஒத்திருந்த சிலுவை சின்னத்துடன் கூடிய ஒரு புதிய தலைப்பாகையை அறிமுகப்படுத்தியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ, அக்னியூ ஆவார். அந்த தலைப்பாகை அக்னியூ தலைப்பாகை என அழைக்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 43. 1, 1806இல் ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பை திப்புவின் மூத்த மகன் பதே ஹைதர் ஏற்படுத்த முயன்றார். 2, ஜூன் 10ஆம் நாள் விடியற்காலை முதல் மற்றும் 23வது படைப்பிரிவை சார்ந்த இந்திய சிப்பாய்கள் கலகத்தை தொடங்கினர். சரியான விடை ஆப்ஷன் சி, ஒன்று மட்டும் சரி. இரண்டிற்கான சரியான விளக்கம்: ஜூலை 10ஆம் நாள் விடியற்காலை முதல் மற்றும் 23வது படைப்பிரிவை சார்ந்த இந்திய சிப்பாய்கள் கலகத்தை தொடங்கினர். கொஸ்டின் நம்பர் 44. 1806இல் கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலுக்கு முதலில் பலியானவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி, பர்னல் பான்கோர்ட் என்பவர் 1806இல் கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலுக்கு முதலில் பலியானவர் ஆவார். கொஸ்டின் நம்பர் 45. வேலூர் கோட்டையில் 1806இல் கலகத்தின் போது ஆங்கிலேய கொடி இறக்கப்பட்டு எந்த கொடி ஏற்றப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் டி, புலிக்கொடி ஏற்றப்பட்டது. வேலூர் கோட்டையில் 1806இல் கலகத்தின் போது ஆங்கில கொடி இறக்கப்பட்டு புலிக்கொடி ஏற்றப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 46. 1806இல் கிளர்ச்சியாளர்கள் யாரை தங்களின் புதிய ஆட்சியாளராக அறிவித்தனர்? சரியான விடை ஆப்ஷன் பி, பதே ஹைதர் என்பவரை கிளர்ச்சியாளர்கள் தங்களின் புதிய ஆட்சியாளராக அறிவித்தனர். கொஸ்டின் நம்பர் 47. 1806இல் நடைபெற்ற கலகத்தை அடக்கியவர் யார்?
சரியான விடை ஆப்ஷன் சி கர்னல் கில்லஸ்பி என்பவர் 1806இல் நடைபெற்ற கலகத்தை அடக்கினார். கொஸ்டின் நம்பர் 48. 1. 1806ஆம் ஆண்டு வேலூர் கலகத்தை அடக்க மேஜர் கூட்ஸ் என்பவர் கர்னல் கில்லஸ்பிக்கு தகவல் கொடுத்தார். 2. 1806ஆம் ஆண்டு வேலூர் கலகத்தின் போது 350 ஐரோப்பியர்களும் 113 இந்திய சிப்பாய்களும் கொல்லப்பட்டனர். சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று மட்டும் சரி. இரண்டிற்கான சரியான விளக்கம்: 1806ஆம் ஆண்டு வேலூர் கலகத்தின் போது 113 ஐரோப்பியர்களும் 350 இந்திய சிப்பாய்களும் கொல்லப்பட்டனர். கொஸ்டின் நம்பர் 49. வேலூர் கலகம் அடக்கப்பட்டதற்கு பின்பு திப்புவின் குடும்பத்தினர் எங்கு அனுப்பப்பட்டனர்? சரியான விடை ஆப்ஷன் டி கொல்கத்தாவிற்கு அனுப்பப்பட்டனர். வேலூர் கலகம் அடக்கப்பட்டதற்கு பின்பு திப்புவின் குடும்பத்தினர் கல்கத்தாவிற்கு அனுப்பப்பட்டனர். கொஸ்டின் நம்பர் 50. 1806இல் நடந்த வேலூர் கலகத்தை 1857இல் நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி என குறிப்பிட்டவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ V.D. Savarkar ஆவார். V.D. Savarkar 1806இல் நடந்த வேலூர் கலகத்தை 1857இல் நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திரப் போரின் முன்னோடி என விவரித்தார்.